சங்கீதம் 138 அதனுடைய 8வது வசனத்தை வாசியுங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கரத்தின் கிரியைகளை என்னை விட்டு நிகழ விடாதிருப்பீராக. அல்லேலூயா. இவ்வண்ணமாக எனக்காக யாவையும் செய்கிற தேவன், அவருடைய கிருபை என்னை விட்டு விலகாதிருக்கிற தேவன், அவருடைய கரத்தின் கிரியைகளை செய்ய காத்திருக்கிற தேவன் என்று சொல்லி காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய காத்திருப்பு நேரத்துக்கு யாவருக்கும் அவன் நீங்கள் சோர்வாய் காத்திருந்தாலும் சரி, அவன் அசதியோடு பலவீனமாய் காத்திருந்தாலும் சரி, இல்லை முடிவு கிடைக்காதுன்னு சொல்லி நீங்கள் இன்னுமாய் ஆண்டவர் மேல விசுவாசத்தோடு காத்திருப்பிருக்கிற காத்திருப்புக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி ஒத்ததா இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கிறோம். அவன் ஒரே ஒரு காரியங்களை பார்த்துவிட்டு இந்த காரியங்கள் நமக்கு என்ன நேரிட வேண்டும் என்று சொன்னான். அல்லேலூயா. காத்திருப்புக்குரிய பிரதிபலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னான். இதே வசனத்தில் சொல்லப்பட்டது சத்தியத்தையும் சமாதானத்தையும் நேசியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.